என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரித்யங்கரா மனமகிழ்ச்சியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். நல்ல நாளில் மனமகிழ்ச்சியோடு வந்த இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்கவில்லை என்றால் அம்மா கட்டளையிட்டுத்தானே ஆக வேண்டும். என் பிள்ளைக்கு நல்ல செய்தியோடு நான் வந்திருக்கும் பொழுது அதை நீ தவிர்த்து விடக்கூடாதல்லவா? உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில உண்மைகளை இன்று இந்த பிரித்யங்கரா உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ எத்தனையோ சோதனைகளுக்கு அப்பாற்பட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஏதாவது ஒரு பிடித்தம் கிடைத்து விடாதா என்று தேடித் திரிந்து இப்பொழுதுதான் ஓரளவிற்கு வாழ்க்கையை வாழ வேண்டிய நிலைக்கு வந்திருக்கின்றாய். இந்த நேரத்தில் கூட உனக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டத்தை கொடுக்க ஒருவர் நினைக்கிறார் என்றால் அவர்களின் நிலை இந்த பிரித்யங்கராவின் கைகளில் என்னவாக மாறி இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, எப்பொழுதுமே உனக்கு இந்த பிரித்யங்கரா செவி சாய்க்கவில்லை, உன் கஷ்டத்தை தீர்த்து கொடுக்கவில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அம்மா பதில் சொல்லவில்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தி இருக்கின்றேன், இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றிய நல்ல செய்தியைத்தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு சந்தோஷங்களும் மற்றொருவரால் பறிக்கப்படுகின்றது. உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் கூட உனக்கு தெரிவதற்கு முன்பாக அவர்களுக்கு தெரிந்து விடுகின்றது. அது மட்டுமல்லாமல் அது உனக்கு கிடைக்காமல் அவர்கள் எத்தனை எத்தனை விஷயங்களை செய்ய வேண்டுமோ அத்தனையையும் செய்து உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை இவர்களுக்கு மத்தியில் இருந்து பாதுகாக்க வேண்டியது ஒரு தாயாக இந்த பிரித்யங்கராவினுடைய கடமையல்லவா? என்னுடைய பொறுப்பை நான் ஒரு நாளும் தட்டி கழிக்க மாட்டேன். என் பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை நான் நிச்சயமாக செய்து விடுவேன். என் குழந்தையே, அம்மா தன்னுடைய கடமை என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் காக்க மட்டும்தான் செய்வேன். மீண்டும் அந்த பிரச்சனையில் விழாமல் இருக்க வேண்டியது உன்னுடைய இஷ்டம். நீ வேண்டும் என்றே மீண்டும் அவர்களை தேடிச் சென்றால் அதற்கு உன் தாயானவள் ஒரு நாளும் நான் பொறுப்பெடுத்து கொள்ள முடியாதல்லவா? அதைத்தான் அம்மா அப்படி சொல்கின்றேன். என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் உன்னால் முழுமையாக அனுபவிக்க முடியவில்லையே என்று வேதனைப்படுகின்றாய்.
ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒளித்து வைத்திருக்கின்ற சந்தோஷங்கள் இன்னமும் நிறைய இருக்கின்றது. அதையெல்லாம் இனிமேல்தான் நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இந்த துரோகத்தையும் இந்த எதிரிகளையும் வாழ்க்கையில் இருந்து ஒழித்து விட்டால், உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து தள்ளி வைத்து விட்டால், அதன் பிறகு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாக செய்ய தொடங்கி விடுவாய் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய் அல்லவா? அதைத்தான் இந்த பிரித்யங்கரா இன்று உன் வாழ்க்கையில் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நான் செய்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் மீட்டு கொடுக்கும். உனக்கு வாழ்க்கையில் உண்மையான துரோகியார், பொய்யான துரோகியார் என்பதனை உனக்கு நிரூபித்து காட்டும். தவறே செய்யாமல் உன்னிடத்தில் கெட்ட பெயர் வாங்கி கொண்டிருப்பவர்களும் இருக்கின்றார்கள். தவறுகளை மொத்தமாக செய்துவிட்டு இன்னமும் உன்னோடு நல்லபடியாக பழகி கொண்டிருப்பவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இவர்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சுற்றி நடக்கின்ற உண்மைகளை அறியாமல், சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் என்னவென்று தெரியாமல் உன்னை சுற்றி நீயே ஒரு வட்டத்தை போட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த வட்டத்திற்குள் நடப்பதுதான் உண்மை என்று நம்பிக்கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் உன்னை நம்ப வைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது உனக்கு இனிமேலாவது புரிகிறதா என்று பார்க்கத்தான் இந்த பிரித்யங்கரா இன்று உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். அப்படி என்னிடத்தில் என்ன இருக்கின்றது அம்மா பொறாமைப்படுகின்ற அளவிற்கு? நானே இங்கு தினம் தினம் வாழ்க்கையில் எப்படி பிழைப்பது என்று தெரியாமல், என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் ஓடி திரிந்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னவோ எனக்கு என்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படுகிறார்கள் என்று சொல்கின்றாயே என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய கேள்வியில் நியாயம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ கஷ்டப்படுகிறாயா, எப்படி இருக்கிறாய் என்பது அல்ல இங்கு கேள்வி. என் பிள்ளையே, உன்னுடைய மனது எப்படி இருக்கின்றது? எல்லா பிரச்சனைகளையும் தாங்குகின்றாய், எல்லா சூழ்நிலைகளையும் எதிர்கொள்கின்றாய், என்ன கஷ்டம் வந்தாலும் எதிர்த்து நிற்கின்றாய். இதுவே அவர்கள் உன் மீது பொறாமைப்படுவதற்கு மிக முக்கிய காரணம். நம்மால் எல்லாம் இத்தனை பிரச்சனைகளை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாது. நமக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்தால் நாம் இந்த பிரச்சனையில் இருந்து என்றோ ஓடியிருப்போம், நாம் இந்த வாழ்க்கையில் இருந்து என்றோ தப்பித்திருப்போம் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். நீ இதையெல்லாம் எதிர்கொண்டு வாழ்கின்றாய் அல்லவா? அப்படியானால் உன் மீது அவர்களுக்கு பொறாமை வரத்தானே செய்யும். என் பிள்ளையே, பொறாமை எண்ணங்கள் கொண்டவர்கள் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். இவர்களை எல்லாம் எண்ணி ஒரு நாளும் நீ வருத்தப்படாதே. இந்த வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும், எந்த நிலையை அடைய வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்து உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக நீ பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் நல்லபடியாக நீ கடந்து வா.
என்றுமே உனக்கு இந்த பிரித்யங்கரா உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. நான் எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். எல்லா நிலையிலும் இருந்து உன்னை மீட்டு வருகின்றேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ அறிந்தாயோ இல்லையோ, உன் தாயானவள் நான் அறிந்து கொண்டேன். அதனால் இவர்களுக்கெல்லாம் தண்டனையை கொடுத்து ஓர் மூலையில் நான் உட்கார வைத்து விட்டேன். என் பிள்ளையே, நான் கொண்டு வந்த நல்ல செய்தி இதுதானே. அதனால் இனி யார் உனக்கு என்ன செய்தாலும் அதன் வீரியம் குறைவாகத்தான் இருக்கும். வெகு விரைவாக உன்னை இவர்களினுடைய எண்ணங்கள் தாக்கிவிடாது. வெகு விரைவாக உனக்கு எந்த ஒரு கெடுதலும் நடந்து விடாது. அதை இவர்களால் செய்ய முடியாது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, பிரித்யங்கராவினுடைய அன்பு முழுமையாக உனக்கு கிடைக்க பெற்றிருந்தால், இந்த தயானவளை தினம் தினம் காண்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்க பெற்றிருந்தால், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களையும் நீ இனிமேலாவது என் மூலமாக தெளிவாக தெரிந்து கொள்வாய். என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் நீ சமாளித்தாய், இனி என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுவெல்லாம் எந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்தும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அம்மா அவ்வப்பொழுது உனக்கு அதனை வெளிப்படையாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். அதனால் எந்த நேரத்திலும் உன் பிரித்யங்கரா என்னை என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது அம்மா தாயே பிரித்யங்கரா என்று நீ அழைத்தால் போதும், நான் எங்கிருந்தாலும் ஓடி வந்து விடுவேன். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுப்பேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன். எதனால் உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது என்று எண்ணி நீ வருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் எல்லாமும் ஒரு வகையில் உனக்கு நன்மைக்குத்தான் நடந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி வருகின்ற நாட்கள் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். அம்மாவின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக அசைத்து பார்த்துவிட முடியாது. உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்த மனிதர்கள் கூட இனி உன் அருகில் வருவதற்கு பயப்படுவார்கள். அந்த அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் பலவற்றை செய்துவிட்டேன். என் பிள்ளையே, துரோகமும் எதிரிகளும் இனி உன் அருகில் வர வேண்டும் என்றால் அதற்கு நீ இடம் கொடுத்தால் மட்டும்தான் அது நடக்கும். இந்த தாயானவள் ஒரு நாளும் அதற்கு இடம் கொடுக்க மாட்டேன். அம்மா இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே முடித்து வைத்து விட்டேன். இனி நடக்கப் போகின்ற நன்மைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகளை உன் பக்கமாக கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த சந்தர்ப்பமும் இனி உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நீ நம்பு. எது வந்தாலும் அதை உன்னால் சமாளித்து விட முடியும் என்று நம்பு.
இவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து பொறாமைப்பட்ட விஷயமே உனக்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கைதானே. அதை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதே. ஏனென்றால் அதை உன்னிடத்திலிருந்து பறிக்க பல திட்டங்கள் நடக்கும், பல சூழ்ச்சிகள் நடக்கும். நான் உனக்கு சொன்ன இந்த வாக்கின்படி இவற்றில் எல்லாம் நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ செய்வது சரியா தவறா என்று யாரும் உனக்கு சொல்ல வேண்டாம். நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதை சரியா தவறா என்று யாரும் உனக்கு உணர்த்த வேண்டாம். அதற்கு மாறாக உன்னை அன்போடு அரவணைத்து நீ என்ன செய்தாலும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று யார் ஒருவர் சொல்கின்றார்களோ, நீ கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தில் துணை நிற்பேன், நீ சந்தோஷமாக இருந்தாலும் நான் அதை பகிர்ந்து கொள்வேன் என்று சொல்லி யார் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றார்களோ அவர்களை மட்டும் இந்த வாழ்க்கையில் உன்னோடு அழைத்துச் செல். நிச்சயமாக எந்த நேரத்திலும் உன்னை அவர்கள் கைவிட்டு விட மாட்டார்கள். நல்ல நேரத்தில் இந்த தாயானவள் கொடுத்த இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகுந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நீ நம்பினால் போதும். அம்மா எதையும் உன் வாழ்க்கையில் சாதித்து விடுவேன். உன்னை நல்ல நிலைக்கு நான் அழைத்துச் செல்வேன். என் கரம் பற்றி நடந்து வா. உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் விட்டுவிட மாட்டேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.